உழைப்பாளி மக்கள் கட்சியின் சார்பில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்களின் தலைமையில் உழைப்பாளி மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெற்றது. போயர் சமுதாயத்திற்கு 8% உள் இடஒதுக்கீட்டினை வழங்க கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக போயர்களின் தொழில் நிலைமை, வாழ்நிலைமை ஆகியவற்றை ஆய்வு செய்து சட்ட கமிஷன் அறிக்கையை அமுல்படுத்த வேண்டும் என்றும், தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தி விளிம்பு நிலையில் உள்ள போயர் சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை அரசியல் பங்கு பெறும் வகையில் சமவாய்ப்பு ஆணையத்தை அமைத்து 8% உள்ளிட ஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்றும், அரசு பல்கலைக்கழகங்களில் ஒரு போயர் சமூக கல்வியாளரை துணைவேந்தராக நியமனம் செய்திட வேண்டும் என்றும், TNPSC பணியாளர்கள் தேர்வாணையத்தில் உறுப்பினராக போயர் இன பிரதிநிதியை நியமித்து ஆணை பிறப்பித்திட வேண்டும் என்றும், கட்டுமான தொழிலொன்றே பிரதான தொழிலாக கொண்டு வாழக்கூடிய போயர் இன மக்களின் நல்வாழ்வினை கருத்தில் கொண்டு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவராக போயர் இனத்தை சார்ந்தவரை நியமனம் செய்திட வேண்டும் என்கின்ற 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்பாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்பது கடந்த 2007 தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்டு ராமகோபால தண்டாழ்வார் தலைமையிலேயே தமிழகம் முழுவதும் இயங்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியாகும். அந்த கட்சியிலேயே மாநில செயலாளர் இரா முருகேசன் என்னும் நான், மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் பி வெங்கடேசன் மாநில பொதுச் செயலாளர், மாநில துணை செயலாளர் குமரன் ஆகியோருடைய தலைமையிலே இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் துவங்கி இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழகத்திலே விளிம்பு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போயர் சமுதாய மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு உடனடியாக கொடுக்க வேண்டும். தமிழக அரசையும் மத்திய அரசையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே இதற்காக ஆய்வு செய்து சட்டநாதன் கமிஷன் ஏற்கனவே அறிக்கை மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அமல்படுத்தி எங்களுக்கு உள்ஒதுக்கீடாக இந்த சமுதாயத்திற்கும் தர வேண்டும். ஏற்கனவே இந்த இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் வன்னியர்களுக்கென்ற ஒரு உள்ஒதுக்கீடும் அருந்ததியர் சமுதாயத்திற்கென ஒரு உள்ஒதுக்கீடும் கொடுக்கப்பட்ட சூழ்நிலையிலே 60 லட்சம் போயர் சமுதாயத்தை சார்ந்த எங்களுக்கும் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இங்கு முன்வைத்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட 60 வருஷங்கள் ஆகியும் இதுவரை உள்ஒதுக்கீடு கொடுக்காத இந்த அரசாங்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்திலே சம வாய்ப்பு ஆணையத்தை அமைத்து 8% உள்ஒதுக்கீடாக எங்கள் சமுதாயத்திற்கு வழங்க வேண்டும். கட்டிட தொழிலாளே பிரதான தொழிலாக கொண்டு கல் உடைத்தும் வீடு கட்டுவதிலும் மண் பறிப்பதிலும் முழு வேலையாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த போயர் சமுதாயத்திற்கு கட்டிட தொழிலாளர் நல வாரியத்தினுடைய நலவாரிய தலைவராக வேற்று ஜாதியினரை நியமிப்பதை இந்த உழைப்பாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் அரசு பல்கலைக்கழகங்களிலும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த கல்வியாளரையும் துணைவேந்தராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வைத்துள்ளோம். TNPSC public service commission தேர்வாணையத்தில் கூட போயர் சமுதாயத்துடைய உறுப்பினராக போயர் இன பிரதிநிதியை நியமித்து ஆணை பிறப்பித்து தர வேண்டுமாய் இந்த தமிழக அரசையும் மத்திய அரசையும் நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற விதத்திலே நாங்களும் 60 தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு 12 பாராளுமன்ற தொகுதியிலும் கணிசமான வாக்குகளையும் பெற்று இந்த சமுதாயத்திற்காக போராடி வரக்கூடிய ஒரே ஒரு கட்சி உழைப்பாளி மக்கள் கட்சி என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். மாநில பொதுச் செயலாளர் இரா முருகேசன். குறைந்தது கிட்டத்தட்ட நாங்கள் போட்டியிடுவதற்காக 20 தொகுதிகளையும் நாங்கள் இந்த நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாத கூட்டணி கட்சிகளுக்கும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பேசி இருக்கிறார்கள். அது சமயம் எங்களுடைய தலைவர்களை நாங்கள் எல்லாம் கலந்து ஆலோசனை செய்து மறுபடியும் நாங்கள் இந்த தீர்க்கமான ஒரு முடிவை இன்னொரு 10 நாட்களிலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இப்போ இந்த 5 அம்ச கோரிக்கை கொடுத்திருக்கீங்க.
ஆம்.
அது நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அந்த நிறைவேற்றாத பட்சத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கண்டிப்பு பதவிகளை நாங்கள் தொடர்ந்து பதிவிடுவோம். தொடர்ந்து 2 மாதத்திற்கு ஒரு முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை இதை அரசாங்கத்துடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.
உழைப்பாளிகள் மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் பி வெங்கடேசன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது உழைப்பாளர் மக்கள் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் SKM Kumaran உட்பட கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் கட்சியின் செயல் வீரர்களும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்டு 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
உழைப்பதும் நாங்களே, வீடு கட்டுவதும் நாங்களே, கோவில் கட்டுவதும் நாங்களே, நல வாரிய தலைவர் பதவி மாற்று வேறு ஜாதியினருக்கா? மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும். ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்திடுக, நடத்திடுக. சம வாய்ப்பு ஆணையத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. பல்கலைக்கழக.